இப்போ திருமணங்கள்லாம் சினிமா தனமாக ஆயிடுச்சு. சினிமாவை பார்க்கறது, அதே மாதிரி டான்ஸ் ஆடுறது, பொண்ணு ஆடுறது, பையன் ஆடுறது, அதெல்லாம் ரொம்ப நாராசமாக இருக்குது. பிள்ளைங்களை தூக்கிட்டு வர்றது, அது அது என்னது? அது ஒரு தெய்வீகமான ஒரு உறவு ஆரம்பிக்கும் பொழுது அது எவ்வளோ ஒரு நம்ம முறைப்படி, கலாச்சார முறைப்படி ஒரு மந்திரங்கள் ஓத காதில் அந்த பிள்ளைங்களுக்கு விழணும், வந்தவங்களுக்கு கேட்கணும். அந்த நாதஸ்வரம் ஒலிக்கிறதே வந்து அடுத்தவங்க யாராவது பக்கத்தில் ஏதாவது தப்பாக பேசினா கூட அது அந்த புதுமண தம்பதிகளை போய் பாதிக்கக்கூடாதுங்கிறதுனால தான் நாதஸ்வரமே வைப்பாங்க. இப்போ எந்த இடத்துல நாதஸ்வர கலைஞரோட ஒரு திருமணம் நடக்குது சொல்லுங்கள்? எல்லாம் பாட்டு போட்டு தான், சினிமா பாட்டை போட்டுட்டு டான்ஸ் ஆடுறது. அதாவது என்ட்ரிக்கு ஒரு இது, அதுவும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப ஓவர் சினிமாத்தனம். பார்த்திங்கன்னா ப்ரீ ஷூட்டுங்கிறாங்க, அதில் போயிட்டு சினிமா சினிமாவில் வர அந்த போஸ்டர்ஸ் மாதிரி போஸ்ட் கொடுக்கறது, ஃபோட்டோ எடுக்கிறது, கல்யாணத்துக்கு முன்னாடியே ஒரு வாரத்துக்கு முன்னாடியே போய் கட்டி பிடிச்ச மாதிரி முத்தம் கொடுக்குற மாதிரி எல்லாமே ஓப்பனாக போடுறாங்க. அது முடிஞ்சிச்சுன்னா அப்புறம் ப்ரெக்னென்சி ஷூட்டு, வயிற்றை காமிக்கிறது, வயிற்றை தொட்டு காமிக்கிறது, வயிற்றை திறந்து காமிக்கிறது, அப்புறம் குழந்த பிறந்தோடனே கெ குழந்தைக்கு ஒரு ஷூட்டு. அதெல்லாம் அந்த காலத்தில் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், எவ்வளோ ஒரு தெய்வீகமான ஒரு உறவை அவ்வளோ பத்திரமாக ப்ரைவசியோடு வச்சுருந்தாங்க. இப்போ எல்லாமே ஓப்பன் இந்த சொச சோஷியல் மீடியா தான், எதில் பார்த்தாலும் ஓப்பனாக போட வேண்டியது. அப்புறம் ஏதாவது ஆகிப்போச்சுன்னா ஐயோ ஆத்தான்னு அதுலேயே அலற வேண்டியது, அதுவும் அதிலே தான். இப்போ அழுறது, சிரிக்கிறது, பாடுறது, டான்ஸ் ஆடுறது எல்லாமே சோஷியல் மீடியாவில் தான். உங்களுக்குன்னு ப்ரைவசியாக என்ன வச்சுருக்கீங்கன்னு நீங்கள் சொல்லுங்கள்? எதுவுமே கிடையாது. இப்போது இளவட்டங்கள் ரொம்ப மோசமாக போயிட்டுருக்காங்க. தயவு செய்து இந்த ரிதன்யா கேஸ்லேருந்தே பாருங்கள், பெண் பிள்ளைங்களை பத்திரமா வளருங்க. ஆண் பிள்ளைங்களையும் தான். ஒரு வயசு வர்றதுக்கு முன்னாடியே கையில் செல்ஃபோனை கொண்டு போய் கொடுக்காதீங்க. ஒரு ஸ்கூலுக்கு போகிறான், அவன் போகிற வழியில் ஏதாவதுனா எனக்கு கால் பண்ணணுன்னா பேசிக் மாடல் ஃபோனை கொடுங்க. ஸ்மார்ட் ஃபோன் வேணாம். எதுக்கு வாங்கி கொடுக்குறீங்க ஸ்மார்ட் ஃபோனு? அவன் போய் அதில் என்ன பார்க்குறான்னு உங்களுக்கு என்ன தெரியும்? ஆண்கள்லாம் தேவையில்லாத அந்த வெப்சைட்ஸை போய் பார்க்குறது, அந்த மாதிரி பார்த்துட்டு அந்த வரக்கூடிய அந்த பெண்களை துன்புறுத்துறது. இப்போ இந்த ரிதன்யாவை பாருங்கள், அதே மாதிரி தான் ஆகிப்போச்சு. அந்த பையன் சும்மாவே வீட்டில் உட்காந்துருந்துருக்கான், ஆதாரி உட்காந்து என்ன கழுதையெல்லாம் பார்த்தானோ தெரியல, அந்த பொண்ணுக்கிட்ட போய் அதை போய் இது பண்ணால் எவ்வளோ அது ஒரு கொடூரமான ஒரு எண்ணம் பாருங்கள். ஒரு பெண்ணை துன்புறுத்தி அதில் சந்தோஷப்படணும், அதுவும் செக்ஷுவலாக துன்புறுத்தி சந்தோஷப்படணுங்கிறது எவ்வளோ ஒரு மனசு, ஒரு ஒரு மிருகத்துக்கு கூட அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது. ஒரு மிருகம் கூட ஒரு ஒரு அது அதோட ஜோடியோட புணரணும்னா அது ஹீட்டில் இருக்கும்போது மாத்திரம்தான், மீதி டைம் டிஸ்டர்ப் பண்ணாது. எப்போவுமே பின்னாடி போய் சுற்றாது. மனுஷன் ஒருத்தன் தான் ரொம்ப மோசம், ரொம்ப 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 மோசம். அதனால் பசங்களுக்கு தயவு செய்து செல்ஃபோன் ஸ்மார்ட் ஃபோன் கொடுக்காதீங்க. காலேஜ் போகிற வரைக்குமே கொடுக்காதீங்க. கேட்டால் நீ வீட்டுக்கு வா, என் ஃபோனில் பாருன்னு சொல்லுங்கள். எதுனாலும் உங்களுடைய கவனிப்பில் பார்த்துக்கோங்க. வெளியில் அனாவசியமாக சுற்ற விட வேண்டாம், கெட்டவர்களோட பழக விட வேண்டாம். ப்ரைவசி அப்படின்னு ஒரு ஃபேமிலியில் ஒரு ப்ரைவசி இருக்கணும், அதை மெயின்டைன் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம நாளைக்கு நம்ம வந்து உட்காந்து கண்ணை கசக்கிட்டு உட்காரக்கூடாது, ஐயோ இந்த மாதிரி ஆயிடுச்சேன்னு. நம்ம பசங்களும் சந்தோ க கஷ்டப்பட தேவையில்லை. கொஞ்சம் அவங்களுக்கு நம்ம கண்டிஷனாக இருக்கிறது அவங்களுக்கு கஷ்டமாக இருந்தால் கூட பரவாயில்ல, அவங்களுடைய நாளைய ஃப்யூச்சருக்கு தான் நீங்கள் அந்த மாதிரி கண்டிஷன்ஸ்லாம் போடுறீங்க அப்படிங்கிறத அவனுக்கு அவனுக்கு அவங்களுக்கும் உணர்த்துங்க, நீங்களும் கண்டுபிடிங்க. ஒரு கட்டுக்கோப்பான சொசைட்டியை விட்டுட்டு ஃப்ரீடம் ஃப்ரீடம் இன்றைக்கி போனதுனால தான் இவ்வளவு அழிவுமே. நல்லா யோசிச்சு பாருங்கள். எல்லாத்துக்கும் ஃப்ரீடம் கொடுத்துக்கணும். அந்த காலத்தில் அப்படிலாம் கிடையாது. இங்கே உட்காருனா உட்காரணும், போனால் போகணும், வீட்டுக்குள்ளே வந்துடுனா வந்துடணும். அதெல்லாம் இல்லாமல் இப்போ எப்படி அவுத்து விட்ட கழுதைங்களாக நம்ம பிள்ளைங்களை நம்ம சுதந்திரமாக வளர்க்குறோன்னு வளர்க்குறோம், கடைசியில் நமக்கே அது ஆப்பு வைக்குது. அதனால் நல்லா யோசிங்க. எது பண்ணுறதுக்கு முன்னாடியும் உட்காந்து ஆஸ் அ ஃபேமிலி யோசித்து சிந்திச்சு, இது இது இப்படி இருக்குது உலகத்தில், நம்ம இப்படி இருக்கணும் அப்படின்ற ஒரு கட்டுக்கோப்பான வாழ்க்கைக்கு கொண்டு போங்க உங்கள் குடும்பத்தை.